Na. Parthasarathi எழுதிய சிறுகதை.
சீ சீ இந்த பழம்.
அழகாக இருப்பது எப்படி, மற்றவர்களை கவருவது எப்படி, உங்களுடைய சருமத்தை காந்தி நிறைந்ததாகவும் மினுமினுப்பாகவும் எப்படி வைத்துக் கொள்வது, நீங்கள் சுருள் சுருளான அழகிய கேசத்தை பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த மாதிரியில் தொடங்கும் விளம்பரங்களையோ புத்தகங்களையோ கவனிக்காத நாட்கள் ராமசாமியின் வாழ்க்கையில் ஏற்பட்டது இல்லை. பத்திரிகைகளில் இந்த பாணியில் வெளிவருகிற விளம்பரங்களை அவன் ஒன்று விடாமல் கத்தரித்து ஒரு ஆல்பமே தயாரித்து வைத்திருந்தான். கல்லூரி பாட புத்தகங்களுக்கு கூட அவனுடைய புத்தக அலமாரியில் முதல் இடம் கிடையாது. இம்மாதிரி எப்படி தலைப்போடு கூடிய புத்தகங்களுக்குத்தான் முதலிடம். கல்லூரியில் படித்து கொண்டிருந்த அந்த இளமை பருவத்திலேயே உடலை பேண வேண்டும், உடல் அழகினால் பிறரை கவர வேண்டும் என்று ராமசாமிக்கு அளவற்ற மோகம். அது ஒரு விடலைத்தனமான பருவம். அந்த பருவத்து உணர்ச்சிகளே தனிப்பட்டவை. ஒரு நாளைக்கு நாற்பது தடவையாவது முகத்தை கண்ணாடியில் பார்த்து கொள்ளாவிட்டால் ஏதோ குறைந்து விட்டது போல தோன்றும். தலை கிராப்பை வாரிக்கொள்வதற்கு ஒரு சீப்பு எப்போதும் சட்டை பையிலேயே இருக்க வேண்டும். ஒரு மயிர் கலைந்து விட்டாலும் அழகே போய்விட்டது போல தோன்றும். பளபளப்பாக மின்னும்படி எண்ணெய் தடவி நீரோடிய கருமணல் போல் அலை அலையாக படியும்படி வாரிவிட்டு கொண்டால்தான் அவனுக்கு திருப்தி. ராமசாமிக்கு இருபத்தி இரண்டாவது வயது, சரியான காளை பருவம். கவலை அவலங்கள் இல்லாத மாணவ வாழ்க்கை, உல்லாசம் நிறைந்த எண்ணங்கள், உல்லாசம் நிறைந்த பேச்சுகள், உல்லாசம் நிறைந்த செயல்கள். அடுத்த வீட்டில் ஒரு அழகிய யுவதி, சிந்தையில் ஆயிரம் எண்ணங்களை சேர்த்து மகிழ வைக்கும் வயது. நடக்குமோ நடக்காதோ துணிவான அனுராக நினைவுகள் தோன்றிவிடும். அவளும் அவன் படிக்கிற அதே கல்லூரியில் படிக்கும் மாணவிதான். அந்த வயதில் அந்த சூழ்நிலையில் ராமசாமிக்கு ஏற்பட்ட உற்சாகத்துக்கும் உல்லாசத்துக்கும் இந்த பெண் ஒரு வகையில் முழுக்க முழுக்க காரணம் என்று சொல்ல வேண்டும். அந்த பெண்ணின் கண்களின் பார்வை ஒரு கணம் தன்மேல் நிலைக்கலாகாதா என்று அவன் ஏங்கிய நாட்கள் எத்தனை. அவளோடு இரண்டொரு வினாடிகள் பேசுவதற்கு முயன்று அது முடியாமல் ஏமாற்றமடைந்த தோல்விகள் எத்தனை. வசிய தாயத்து, வசிய மோதிரம், இப்னோட்டிசம் என்று இந்த உலகத்தில் செயற்கை காதல் முறையின் தளவாடங்களாக பத்திரிகைகளில் விளம்பரமாகும் சகலவிதமான சாதனங்களையும் பிரயோகித்த பின்னரும் அந்த மயில் இந்த கட்டிளம் காளையின் பக்கமாக பார்வையை சாய்க்கவில்லை. ராமசாமிக்கு ஏமாற்றம். சாதாரண ஏமாற்றமா? நூற்றுக்கு நூறு சதவிகித ஏமாற்றம். ஆகா, இது என்ன அநியாயம் நிறைந்த உலகம்! படிப்புத்தான் வரமாட்டேன் என்கிறது. பரீட்சைகளும் எத்தனை தரம் எழுதினாலும் பாஸ் ஆவதில்லை. பத்திரிகைகளுக்கு கதை கட்டுரைகள் எழுதலாம் என்றால் அவர்கள் நன்றாயில்லை என்ற ஒரு காரணத்துக்காக திருப்பி அனுப்பி விடுகிறார்கள். என்ன அக்கிரமம்! நன்றாயில்லை என்பதற்காக ஒரு கதையை திருப்பி அனுப்புவதாவது?
இப்போதெல்லாம் தான் நன்றாயிருக்கிற எதுவுமே பத்திரிகையில் வருவதில்லையே. என் கதையை பிரசுரிக்க வேண்டுமென்று நான் ஆசைப்படுவதே அது நன்றாயில்லை என்ற ஒரே தகுதிக்காகத்தானே. சரி, இதெல்லாம் போகிறது, நம்மால் முடியாத காரியங்கள். கடைசி முயற்சியாக இந்த பக்கத்து வீட்டு பெண்ணை கொஞ்சம் காதலித்து பார்க்கலாம் என்றால் அதிலுமா இவ்வளவு தொல்லைகள் என்று தனக்குத்தானே எண்ணி ஏங்கி குமுறுவான் ராமசாமி. கல்லூரியிலிருந்து வீடு திரும்பும்போது பஸ்ஸில் தான் நின்று கொண்டு அவளுக்கு எத்தனையோ நாட்கள் உட்கார இடம் கொடுத்திருக்கிறான். சரி, இப்படி உட்கார இடம் மட்டும் கொடுத்தால் இவள் நம்மோடு பேசுவதற்கு வாய்ப்பில்லை. நினைவில்லாமல் போட்டுவிட்டு எழுந்திருப்பது போல் பஸ்ஸில் உட்காரும் இடத்தில் நம் கைக்குட்டையை போட்டுவிட்டு எழுந்திருப்போம். மிஸ்டர், இந்தாருங்கள் உங்கள் கைக்குட்டை என்று அப்போதாவது இரண்டு வார்த்தை இவள் சொல்லித்தானே ஆக வேண்டும் என்று எண்ணி திட்டமிட்டவனாக மறுநாள் அவளுக்கு இடம் கொடுப்பது போல் கைக்குட்டையையும் அந்த இடத்தில் வைத்துவிட்டு எழுந்தான். ஆனால் அந்த பெண்புலி அவன் எண்ணியதற்கு நேர்மாறான காரியத்தை செய்துவிட்டது. விறுவிறுவென்று அந்த கைக்குட்டையை சீட்டிலிருந்து எடுத்து சுருட்டி பஸ்ஸுக்கு வெளியே ரோட்டில் வீசி எறிந்து விட்டாள். ராமசாமியின் தன்மானம் கொதித்து எழுந்தது. அவள் தன்னுடைய உள்ளத்தையே அந்த மாதிரி அலட்சியமாக சுருட்டி ஓடுகிற பஸ்ஸிலிருந்து நடு ரோட்டில் விசிறிவிட்டது போல துடித்தான் அவன். அத்தனை பேர் இருக்கிற பஸ்ஸில் அவளை என்ன செய்ய முடியும்? திருடனுக்கு தேள் கொட்டினார் போல தவிக்கும் நிலை அவனுடையதாயிருந்தது. அடடா, அந்த பெண்ணின் பெயரை இதுவரை சொல்லவே இல்லையே. நளினி என்ற நளினமான பெயர் அவளுக்கு. மயிலேறும் பெருமாள் தெருவில் தொன்னூற்றொன்பதாம் நம்பர் வீடு நம்முடைய கதாநாயகனான ராமசாமியினுடையது. நூறாம் நம்பர் வீடு கதாநாயகியாவதற்கு தயங்குகின்ற அல்லது மறுக்கின்ற நளினியுடையது. தொன்னூற்றொன்பதாம் நம்பர் வீட்டுக்கும் நூறாம் நம்பர் வீட்டுக்கும் பல ஒற்றுமைகள் இருந்தன. உதாரணமாக, தொன்னூற்றொன்பதாம் வீட்டுக்கு பால் விடுகிற தீர்த்தவாரியா பிள்ளைதான் நூறாம் நம்பருக்கும் வாடிக்கை பால்காரர். இரண்டு வீடுகளுக்கும் வாசல் பெருக்கி கோலம் போடும் வேலைக்காரி ஒருத்தி. இரண்டு வீடுகளுக்கும் தபால் கொண்டு வரும் தபால்காரன் ஒருவனே. இரண்டு வீடுகளிலும் செய்தி குழப்பம் என்ற ஒரே தினசரி பத்திரிகையைத்தான் வாங்குகிறார்கள். இப்படி இவ்வளவு ஒற்றுமைகள் இருந்தும் இந்த வீட்டில் இருக்கின்ற ஒரு பையனை அந்த வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண்ணை காதலிக்க முடியாமல் இருந்தால் அதை என்னென்பது? ராமசாமியின் வருத்தத்தில் நியாயம் இருக்கிறதா இல்லையா என்று இப்போது நீங்கள் சொல்லுங்கள். என்னடா ராமசாமி, உன்னுடைய முயற்சிகள் எப்படி இருக்கின்றன என்று அந்தரங்கமான மாணவ நண்பர்கள் கிண்டலாக விசாரித்தால் தொன்னூற்றொன்பதுக்கும் நூறுக்கும் நடுவில் மைனஸ் ஒன்று என்று கணித ரீதியாக ஏக்கத்தோடு பதில் சொல்வான் அவன். அல்ஜீப்ரா கணக்கின்படி வேண்டுமானால் மைனஸும் மைனஸும் பிளஸ்ஸாக இருக்கலாம். ஆனால் காதலால் வெயில் காலத்து தார் ரோடு போல உருகி கொண்டிருக்கும் ராமசாமிக்கு அல்ஜீப்ரா எக்கேடு கெட்டு போனால்தான் என்ன? ஒரு நாள் தொன்னூற்றொன்பதாம் நம்பர் வீட்டு கதாநாயகனும் கதாநாயகியாக விரும்பாத நூறாம் நம்பர் வீட்டு திருமதியும் கல்லூரிக்கு போவதற்காக ஒரே பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். எதிர்பாராத விதமாக திடீரென்று மழை தூரத் தொடங்கிவிட்டது. முன் ஜாக்கிரதையாக குடை கொண்டு வந்திருந்த தொன்னூற்றொன்பதாம் நம்பர், இத்தகைய அரும்பெரும் வாய்ப்பை நழுவ விடாமல் குடையை விரித்து, மழையில் நனைகிறீர்களே, பஸ் வருகிறவரை இப்படி குடையில் நிற்கலாமா என்று கெஞ்சும் குரலில் திருமதி நூறாம் நம்பரை அழைத்தது. இந்த தடியன் இப்படி துணிந்து நம்மை அழைப்பதாவது என்று உள்ளூர ஆத்திரமடைந்த நூறாம் நம்பர் குறும்புத்தனமான முறையில் ராமசாமியின் அனுதாபத்தை பயன்படுத்திக் கொள்ள விரும்பியது. பதில் பேசாமல் எட்டி நின்றபடியே அவனிடமிருந்து குடையை வாங்கி தான் மட்டும் நனைந்து விடாதபடி பாதுகாப்பாக பிடித்து கொண்டாள் அவள். தன் இதய தேவதைக்கு உதவி செய்ய முடிந்த பெருமையோடு மழையில் தெப்பமாக நனைந்து கொண்டு நின்றான் ராமசாமி. அவனை சொட்ட சொட்ட நனைய வைத்த பிறகு நன்றி என்று வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் குடையை திருப்பி கொடுத்துவிட்டு பஸ் ஏறி போய் சேர்ந்தாள் அவள். காதற் போர்க்களத்தில் இரண்டாவது முஸ்தீபும் தோல்வி அடைந்து விட்டது. அந்தோ பரிதாபம். ஆனால் ராமசாமி முயற்சி veeran. அருமை உடைத்தென்று அகாவாமை வேண்டும் என்பது போன்ற மணிமொழிகளை எல்லாம் படித்தவனாயிற்றே அவன். ஊக்கமது கைவிடேல் என்று ஔவையார் தனக்காகவே சொல்லியிருப்பதாக எண்ணிக்கொண்டான் அவன். மூன்றாவது முஸ்தீபாக புதுமையான முறையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணினான். ஏ முட்டாள் மூளையே, உனக்கு இதுவரை இந்த யோசனை ஏன் தோன்றாமல் போய்விட்டது? ஒரு காதல் கடிதம் கூட எழுதாமல் காதலில் வெற்றி கிடைக்கவில்லையே என்று எண்ணி ஏங்குவது எவ்வளவு பெரிய பேதமை. இன்றைக்கே ஒரு காதல் கடிதம் எழுதிவிடுகிறேன். ஒரு பெண்ணின் உள்ளத்தை உருக்க வேண்டுமென்றால் அது லேசான காரியமா? எழுத்தின் மூலமாகத்தான் உருக்க முடியும் போலிருக்கிறது என்று சிந்தித்து எதுகை மோனைகளோடு ஒரு காதல் கடிதம் எழுதி விடுவதென்று உட்கார்ந்தான். வசனத்தில் எழுதப்போக நளினியின் மேல் அவனுக்கு இருந்த அளவற்ற காதலின் வேகத்தால் அது கவிதையாகவே பிறந்து தொலைத்து விட்டது. இச்சை கினியாளே, பச்சை கிளியாளே, கொச்சை மொழியாளே, பச்சையாகவே சொல்லிவிடுவேன் பாவையுனை பாவி நான் காதலிக்கிறேன், சொச்சம் நாளைக்கு சொல்லுகிறேன், சுகத்துக்கு மறுகடிதம் போட்டுவிடு. இந்த வரிகளை எழுதி முடித்தவுடன் ராமசாமி துள்ளி குதித்தான். எனக்கும் கவிதை வருகிறது, ஆகா என்ன எதுகை என்ன மோனை என்று தன்னைத்தானே ஆத்மார்த்தமாக பாராட்டி கொண்டான். அந்த கடிதத்தை நேரில் கொடுப்பதோ ஜன்னல் வழியாக பக்கத்து வீட்டுக்குள் வீசி எறிவதோ நேர்மையல்ல என்று எண்ணி தபாலில் ஒட்டி போட்டான். மறுநாள் மாலை பதில் கவரும் தபாலிலேயே வந்து சேர்ந்தது. ராமசாமி மகிழ்ச்சியோடு அதை பிரித்தான். ஏதோ ஒரு பத்திரிகையிலிருந்து கத்தரித்து எடுத்த கொரில்லா குரங்கின் படம் ஒன்று கவருக்குள் இருந்தது. அவமானம், அவமானம்! ராமசாமிக்கு தாங்க முடியாத அவமானம். வந்த ஆத்திரத்தில் அந்த கணமே படத்தையும் உரையையும் நெருப்பை வைத்து கொளுத்தினான். இந்த சம்பவத்துக்கு பிறகு நூறாம் நம்பர் வீட்டு நளினியை காதலிக்கும் முயற்சியை அறவே கைவிட்டுவிட்டு படிப்பில் கவனத்தை செலுத்தினான் ராமசாமி. அவனுடைய போக்கே மாறிக்கொண்டு வந்தது. படிப்பு வீசை என்ன விலை என்று கேட்டுக்கொண்டிருந்தவன் இந்த உலகத்தில் படிப்பை தவிர வேறெதுவுமே இல்லை என்று எண்ண தொடங்கிவிட்டவனைப் போல எப்போதுமே புத்தகமும் கையுமாக வீட்டிற்குள் அடைந்து கிடந்தான். ஏதாவது ஒரு பயனற்ற முயற்சியில் அவமானப்பட்ட பிறகுதான் மனிதனுக்கு நல்லதில் அக்கறை ஏற்படும் என்பார்களே, அது அவன் விஷயத்தில் உண்மையாகிவிட்டது.
மார்ச் பரீட்சைக்கு இன்னும் இரண்டு மூன்று மாதங்களே இருந்தன. பூர்வாங்கமாக நடத்தப்பட்ட செலெக்ஷன் பரீட்சையில் கணிதத்தில் ராமசாமி கல்லூரியிலேயே முதல் மார்க் வாங்கிவிட்டான். மற்ற பாடங்களிலும் தரமான தேர்ச்சி. பழைய ராமசாமியின் உடலுக்குள் புதிய சக்தி ஏதாவது நுழைந்து விட்டதோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் உண்டாகிவிட்டது. மாறுதல் என்றால் முற்றிலும் மாறுதல். அழகாக இருப்பது எப்படி போன்ற எப்படி பாணி புத்தகங்களை படிக்கும் அசட்டுத்தனம் முதல் சகல அசட்டுத்தனங்களும் ஒவ்வொன்றாக அவனிடமிருந்து கடந்து சென்று விட்டன. படிப்பை தவிர வேறு எதையும் கவனிக்காத படிப்பு வெறி அவனிடம் உண்டாகியிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மார்ச் மாதத்தில் வெயிலின் கொடுமை அதிகமாக இருந்தது. ஊரில் அங்கங்கே அம்மை வைசூரி பரவியிருந்த சமயம். பரீட்சைக்கு நாலு நாள் இருக்கும்போது ராமசாமிக்கு வைசூரி போட்டுவிட்டது. உடம்பு முழுவதும் ஊசி குத்த இடமின்றி அரிநெல்லியாக முத்துக்கள் வெடித்திருந்தன. முகத்தை பார்க்க சகிக்கவில்லை. கொப்புளங்கள் கோரமாக்கியிருந்தன. அசையாமல் ஒரே இடத்தில் படுத்து கிடந்தான். சுற்றி வேப்பிலையை தூவியிருந்தார்கள். உடம்பில் கொப்புளங்கள் உறுத்தக்கூடாதென்று தலைவாழை மரத்தின் மெல்லிய குருத்து இலையில் விளக்கெண்ணையை தடவி விரித்து அதில் படுக்க விட்டிருந்தார்கள். நாலு நாட்களாக பரீட்சை தொடங்கி நடந்து கொண்டிருந்தது. மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்துவிட்டு அவன் பரீட்சைக்கு போகாமல் இருந்துவிட்டான். அன்று கணக்கு பரீட்சை. காலை எட்டு எட்டரை மணி சுமாருக்கு நளினியின் தம்பி ராமசாமி படுத்திருந்த அறைக்குள் நுழைந்தான். மாமா, மாமா! இமை கொப்புளம் உறுத்தாமல் கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்த ராமசாமி கண்ணை விழித்து பார்த்தான். நளினியின் தம்பி கையில் எதையோ ஒளித்து மறைத்து கொண்டு நின்றான். என்னடா அது? அக்கா உங்களிடம் கொடுத்து பதில் வாங்கி வரச் சொன்னாள் என்று சொல்லிக்கொண்டே தன் கையில் மடித்து வைத்துக் கொண்டிருந்த கடிதத்தை ராமசாமியிடம் நீட்டினான் பையன். ராமசாமி படுக்கையில் சாய்ந்தபடியே அலட்சியமாக ஒரு கையை நீட்டி வாங்கினான். பிரித்து படித்தான். பத்து மணிக்கு கணக்கு பரீட்சை. இன்னும் இரண்டு மணி நேரமே இருக்கிறது. சில கணக்குகள் எனக்கு விளங்கவே இல்லை. இப்போது உங்களிடம் வந்தால் சொல்லிக் கொடுக்க அவகாசப்படுமா? பழைய சம்பவங்களை நினைத்து என்மேல் கோபித்து கொண்டு முடியாது என்று சொல்லி அனுப்பிவிடாதீர்கள். அப்போது உங்களை புரிந்து கொள்ள முடியாமல் போனேன். இப்போது தெரிந்து கொண்ட நளினி. படித்து முடித்ததும் தனக்குள் மெல்ல சிரித்து கொண்டான் அவன். அப்போது உங்களை புரிந்து கொள்ள முடியாமல் போனேன், இப்போது என்று வார்த்தை எழுதாமல் இடைவெளியாக விட்டிருக்கும் இடத்திற்கு எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது என்று நினைத்த போது அவனுக்கு உடம்பில் ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. ஆனால் ஒரே ஒரு கணம்தான் அது நிலைத்தது. அதை அடுத்து இனம் புரியாத ஒரு வகை அருவருப்பு. பார்க்க வருகிறாளாம், பார்க்க பார்க்க விளங்காத உடம்போடு வைசூரி போட்டிருக்கிற போது நீ பார்க்க வரவில்லை என்றுதான் குறை.
தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான் அவன். இந்தா, இந்த நோட்டை உன் அக்காவிடம் கொண்டு போய் கொடு. இதில் எல்லா கணக்குகளுக்கும் அவைகளை போடும் விதம் அடங்கியிருக்கின்றன. பார்த்து படித்து கொள்ள சொல். என்னை பார்க்க இப்போது இங்கே வர வேண்டாம், தெரிந்ததா? போய் சொல்லிவிடு. ராமசாமியின் குரலில் கண்டிப்பு ஒலித்தது. பையன் நோட்டை பெற்றுக்கொண்டு போனான். கூடத்தில் இரண்டாவது வகுப்பு படிக்கும் ராமசாமியின் தம்பி தன் பாடப்புத்தகத்திலிருந்து இறைந்து படித்து கொண்டிருந்தான். நரி தன்னால் ஆன மட்டிலும் முயன்று பார்த்தது. திராட்சை குலை அதற்கு எட்டவே இல்லை. உடனே திராட்சை குலை கிடைக்காததால் ஏமாற்றமடைந்த நரி, சீச்சி, இந்த பழம் புளிக்கும் என்று சொல்லிக்கொண்டே போய்விட்டது. ராமசாமிக்காகவே தம்பி அந்த வரிகளை படித்தானா? படுக்கையில் இருந்தே கேட்டுக்கொண்டிருந்த ராமசாமி சிரித்து கொண்டான். ஆசை நிறைவேறினால் மகிழ்ச்சி, நிறைவேறாவிட்டால் அந்த ஏமாற்றத்தை மறைக்க ஒரு வேதாந்தம். எந்த வகையில் பார்த்தாலும் மனிதன் கெட்டிக்காரத்தனமாக எதையும் சமாளிக்க பழகியிருக்கிறான் என்று அவன் வாய் முணுமுணுத்தது.
Na. Parthasarathi எழுதிய.
சீ சீ இந்த பழம்.
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் ஆர்ஜே ஜே எம் Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.